கர்த்தர் உங்களை அழைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த ஊழியம் வளர்ச்சி அடையும். அந்த ஊழியத்துல சமாதானம் இருக்கும். அந்த ஊழியத்துல தரித்திரம் இருக்காது, வறுமை இருக்காது, வியாதி இருக்காது, பலவீனம் இருக்காது, நோய் இருக்காது, பிரிவினை இருக்காது. அப்போஸ்தலர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அவர் வாழ்க்கையில அந்த அந்த சபையில ஒருவனும் அவர்களுக்கு தரித்திரம் இல்லை. எல்லோரும் சமநிலையில இருந்தாங்க, ஆசீர்வாதமா இருந்தாங்க, செழிப்பா இருந்தாங்க, சுகமா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. அங்க தேவ மகிமை வெளிப்பட்டது. ஹல்லேலூயா. ஏன் இதை நான் சொல்லுகிறேன்? அநேகருக்கு இந்த செய்தி கடுப்பாக இருக்கலாம், எரிச்சலாக கொண்டு வரலாம். பரவாயில்ல, எரிச்சல் வருதா? சத்தியத்தை சொல்லும் போது எரிச்சல் வரும், கோபம் வரும். கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரம் நான் பயப்படுகிறேன். தேவனால படைக்கப்பட்ட மனிதனுக்கு நான் பயப்படுவதில்லை. வேதம் சொல்கிறது, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணி வரவிக்கும், கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்பட வேண்டுமே தவிர மனுஷனுக்கு பயப்படக்கூடாது. ஊழியர்களும் யார்? அவர்களும் மனிதர்கள் தான். இன்றைக்கு ஊழியர் வந்தா போதும், pastor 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 என்ன கடவுளா? ஊழியர்கள் என்ன கடவுளா? இன்றைக்கு நிறைய man of God, man of God, man of God, man of காட்னு சொல்லிட்டு திரியிறாங்களே, அது கிடையாதுங்க. உண்மையான ஊழியர்கள் வந்து வெளி அரங்கமா இருக்க மாட்டாங்க, தெரிய மாட்டாங்க. கர்த்தரால் அழைக்கப்பட்டவங்க விளம்பரம் படுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஒரு ஒரு சத்தீஸ்கர்ல ஒரு சகோதரன் இருக்கான். அவன் சொல்றான், பைத்தியக்காரத்தார் மாதிரி பிரசங்கம் பண்றான். எங்கே செமினார் போயிட்டு வந்து அப்போஸ்தலரை வந்து என்ன செய்வாராம்? அப்போஸ்தலர் அழைக்கப்பட்டிருந்தா ஆண்டவர் முதல்ல லெட்டின் ரூம் கழுவ வைப்பாராம். எப்படிப்பட்ட பிரசங்கம் பாருங்க. இயேசு கிறிஸ்து பன்னெண்டு சீசர்களை வந்து தன்னுடைய தன்னுடைய லெட்டின் ரூமை கழுவ வச்சாரா? Wrong teaching. எதான் சொல்ற, அனுபவம் இல்லாத ஊழியம், வரங்களை வச்சுக்கிட்டு ஆட்டம் போடுறாங்க. அப்போஸ்தலரா உன்னை அழைத்திருந்தால் உன்னை முதலாவது லெட்டின் ரூமை கழுவ வைப்பார், பாத்ரூமை கழுவ வைப்பார். இயேசு கிறிஸ்து அப்படியே செய்தார். இது எங்கிருந்து வருது? இந்த இந்த டீச்சிங் நம்ம தமிழ்நாட்டில இருந்து கற்றுக்கொண்டு வராங்க. ஐயா, அப்போஸ்தலர்கள் கனமானவர்கள் ஐயா, அழைக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர்கள் ஐயா. அவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள். நாம் எந்த கற்று சத்தியத்தை நல்லபடியாக கற்றுக் கொடுக்க வேண்டும். உச்ச டாக்டர் சொன்னார், ஒரு செமினாருக்கு நாங்கள் சென்றிருந்தோம். அவரு பல டிகிரி வாங்கியிருக்கார் பைபிள். அவர் சொல்றாரு, இந்த டீச்சிங் எல்லாமே இமோஷனல் டீச்சிங் இது. நான் தீர்க்கதரிசி என்று சொன்னாரா? அவர் என்ன பல கேள்விகள் கேட்டார். நான் அவர் இடத்துல பதில் சொல்ல முடியல. பவுல் சொல்லியிருக்காரா? அப்ப இது எல்லாமே இமோஷனல் டீச்சிங். அப்ப இமோஷனல் டீச்சிங் இப்ப நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இமோஷனல்ல டீச்சிங் இருக்கக்கூடாது, உள்ள ஆவிலேருந்து வரணும். ஆவி ஸ்பிரிட்ல இருந்து வர்ற டீச்சிங் தான், செய்தி தான் மக்களுக்குள்ள நிரந்தரமாக இருக்கும். இமோஷனல்ல வர்ற ஒரு பிரச்சாரம் பிரசங்கம் என்ன செய்யும் தெரியுமா? ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம், அதுக்கப்புறம் பலூண்டு காத்து போயிடும், அப்புறம் டிஸ்ன்னு போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் விரும்புவது எது தெரியுங்களா? பவுல் நேர என்கவுண்டர் ஆனார்.
என்கவுண்டர் ஆண்டவரால் அழைக்கப்பட்டார். அவர் தோல்வியை காணல, ஊழியத்தில் அவர் தோல்வியை அடையல, மீண்டும் அவர் பின்னோக்கி பார்க்கவே இல்லை. ஒரு நாள் அவரு என்ன செய்யல, அவருடைய அபிஷேகம் குறையல. ஒவ்வொரு நாளும் அவருடைய அபிஷேகம் பெருகி கொண்டே போனது. ஏன்? அவர் இயேசு கிறிஸ்துவால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தார். இன்றைக்கு அப்படி இல்லை. இம்பார்டேஷன் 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 ஓடி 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 மாசத்துக்கு ஒரு மீட்டிங் செமினார்ல போய் தலையை கொடுத்து இம்பார்டேஷன் பண்ணிட்டு வருவாங்க. அடுத்த மாசம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஊழியர்கிட்ட போய் இம்பார்டேஷன், இப்படியே இம்பார்டேஷன் இம்பார்டேஷன் போயிட்டு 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 தங்கள் வாழ்க்கையை கெடுத்துக் கொள்கிறார்கள். எந்த ஊழியத்தை செய்யணும்னே தெரியாம போய்விடும். ஒரு முறை ஜான் ஒனோசி ஹைதராபாத்துக்கு வந்திருந்தார். அப்பா, நான் பார்க்குற இந்திக்காரங்களை சும்மா வந்து நான் அங்க நிக்கிறேன், அங்கதான் நான் நிக்கிறேன், பக்கத்துல தான் நிக்கிறேன், என் பக்கத்துலயே நாலு பேர் நிக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, அந்த தமிழ்காரன் தெலுங்குக்காரனுக்கு ஒன்றும் இல்லை. அந்த இந்திக்காரங்க இருக்காங்க பாரு, அவங்க சும்மா அப்படி தொட்டோன்னே அவங்க என்ன செய்ய, அந்த இமோஷன், அந்த சரீரம் என்ன செய்ய, அப்படியே குதிக்கிறது, ஏகிறது, இதெல்லாம் அங்கே இமோஷனல், மற்றவர்கள் பார்ப்பதற்காக. ஒரு சகோதரன் எனக்கு தெரியும், பாம்பேல இருந்தார். அவர் ஒரு செமினாருக்கு சென்று இருந்தார். அங்க பார்த்தா அவர் அப்படியே அவர் அந்த அந்த ஊழியக்காரர் அவர் தலைமையில கை வச்சோடனே உருண்டு புரண்டு கத்தி அபிஷேகம் பயங்கரமா பண்ணாரு. இன்னைக்கு பார்த்தா அவருடைய ஊழியம் ஜீரோ பேலன்ஸ்ல இருக்கு. அந்த மாதிரி நிறைய நபர்களை பார்த்திருக்கிறேன் இந்தியா முழுவதும். இந்த இமோஷனல்ல குதிப்பாங்க பாரு, அப்படிப்பட்டவங்க எல்லாம் ஆறு மாசத்துக்கு அப்புறம் சந்திக்கும் பொழுது பார்த்தா முன்னாடி முன்ன இருந்த வாழ்க்கையை காட்டிலும் பின்னில் ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், இந்த சரீரத்துல ரிசீவ் ரிசீவ்னு குதிச்சு பண்றாங்க பாருங்க, அவங்கள நம்பவே நம்பாதீங்க. அது சரீரத்துல. ஆவியில ரிசீவ் பண்ற பாருங்க, அமைதியா அப்படி உள் வாங்குற பாருங்க, அவங்க தான் ஊழியத்துல வெற்றி பெறுவார்கள். நார்த் இந்தியா முழுவதும் இப்போது ஊழியம் கெட்டு போச்சு. ஆப்பிரிக்கா ஸ்டைல்ல வந்தாச்சு. காலில் உதைப்பதும், கோட்ல வீசுவதும், எது இன்னும் லைன்ல நீக்க வச்சுட்டு ஃபயர் ஃபயர் ஃபயர்ன்ட்டு, இதெல்லாமே ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிற ஊழியம். அப்போஸ்தலர்கள் அப்படி செய்யலையே. நமக்கு எக்ஸாம்பிள் யார்? இயேசு. அடுத்தது யார்? பவுல். அப்போஸ்தலர்கள் பேதுரு, யோவான், பவுல். இவர்கள் மூன்று நபர்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம் எக்ஸாம்பிள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ப்ராஃபிட்டிங் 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 ப்ராஃபிட்டிங். ஐயா என்ன ஊழியம் செய்றீங்க? சரி சொல்லுங்க, அப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்கிற கூட்டங்களுக்கு ஒருவேளை அப்படி நடக்குதுன்னா சொல்லுங்க, நான் வரேன், எனக்கு தேவை. முன்னூறு ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்ய பல கோடி தேவை. சொல்லுங்க, நான் அப்படிப்பட்ட யாராவது தீர்க்கதரிசி இருந்தா சொல்லுங்க, எலியா எலிசா போல. ம் ஒரு கடன் பல ஆயிரம் பேர் அங்க வந்திருப்பாங்க. ஆனா ஒரு நபரை மட்டும் குறிப்பிட்டு இந்த கடன் உங்களுக்கு இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருக்கு, மத்தவங்க எல்லாம் கடன்ல இல்லையா? ஆண்டவர் மத்தவங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டு இந்த ஒரு நபருக்கு மட்டும்தான் பேசுவாரா? அப்படி பேசினால் அது கர்த்தர் அல்ல. கர்த்தர் எப்போதும் ஒருவனை எழுப்பி பேசுவது. வந்தவர்களுக்கு அத்தனை பேருக்கு சுகம் கொடுத்தாரு, அற்புதம் செய்தார். அதுதான் பரிசுத்த ஆவியினால அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்க்கதரிசி. ஒரு நபரை அழைத்து பேசினால் மீதி இருக்கிற அத்தனை பேரும் பாதிக்கப்படுவார்கள். நானும் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன். மோகன் சர்மாவுடைய ஊழியத்துல சென்னை சேலத்தில் நடந்து கொண்டு இருக்கும்போது நான் ஏங்கிட்டு இருந்தேன். கத்தனை வானத்தை பார்த்தேன், பேரை கூப்பிடுங்கன்னு சொல்லி. அப்படி பல கூட்டங்களுக்கு போயிருக்கேன். ஆனால் ஒரு நாள் என் பேர் வரவே இல்லை. கடைசியாக தான் தெரிஞ்சது, அப்ப நீ மனுஷனை பார்த்த, நானும் உன் உள்ளத்துல இருக்கிறேன்டா அப்படின்னாரு. எப்படி அந்த மூத்த குமாரன் அண்ணன் கவலைப்பட்டான். பந்தி ஆயத்தப்படுத்தி இருக்கும் போது மூத்த குமாரன் வந்து அப்பா கிட்ட, அப்பா அவன் தான் எல்லா சொத்தையும் கொண்டு போய் நாஸ்தி பண்ணிட்டு பாவத்துல அழிச்சிட்டு வரும்போது அவனுக்கு போய் இப்படிப்பட்ட நீங்க வந்து ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி அவனை கொண்டாடுறீங்களே, நான் உன் கூடவே இருக்கிறேனே, எனக்கு ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு. அப்பதான் அந்த தகப்பன் சொல்றாரு, மகனே நீ எப்போது என் கூடவே இருக்க, என்னுடைய இதெல்லாம் உன்னுடைய இதுடான்னாரு. அப்பதான் அவனுக்கே தெரியுது. அந்த மாதிரிதான் நானும் நானும் பல கூட்டங்களை போவேன், அப்படியே கதறி அவன் என் பேரை கூப்பிடுவார் கூப்பிடுவாருன்ட்டு. அந்த மாதிரி நான் பாதிக்கப்பட்டு இருக்கேன். அப்போ அவருக்கு மட்டும் ஆண்டவர் பாரு பேர் சொல்லி கூப்பிடுவாரு, என் பேரை கூப்பிட மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாட்களுக்கு பின்பு தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் தெரியுது, கிறிஸ்து மகிமை நம்பிக்கையாக எனக்குள்ள வாழ்கிறார். கிறிஸ்துவை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், தரித்து கொண்டிருக்கிறேன். உம் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்ட பிறகுதான் நான் யார் என்று எனக்கு தெரிகிறது. இன்றைக்கு அது போலதான் அநேக விசுவாசிகளை என்ன செஞ்சு வச்சிருக்காங்க, போதகர்களும் ஊழியர்களும் தீர்க்கதரிசி அப்போ அடிமை, தங்களுக்கு அடிமை வச்சிருக்காங்க. தங்களை விட்டு பிரிஞ்ச போகக்கூடாது. பத்து வருஷம் இருந்தாலும் இங்கே இரு, சபையில எங்கேயும் போகக்கூடாது, ஏன்னா தசம காணிக்க போயிடுமே. நான் சொல்றேன், தப்பா எடுக்க வேண்டாம். ஒரு விசுவாசிய மூன்றரை வருஷம் உங்க சபையில வச்சுட்டு இருக்கக்கூடாது. அப்படி வச்சுட்டு இருந்தா தயவு செஞ்சு அது தவறு. அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவர்களை ஒரு ஊழியத்தை செய்ய வைக்கணும். பத்து வருஷம் ஆனாலும் அவங்களை உட்கார வச்சுட்டு இருந்தா என்ன லாபம்? இயேசுவுக்கு லாபமா உங்களுக்கு லாபமா? உங்களுக்கு தான் லாபம். ஏன்னா தசம காணிக்கை வருகிறது. அவரு ஒரு மூன்று வருஷம் அவருக்கு நல்ல ஊழிய பயிற்சி கொடுத்து அவர் அனுப்பும் போது, அவர் போய் ஊழியம் செய்யும் போது ஒரு வருஷத்துக்கு பத்து ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தினாலும் அப்போ பத்து வருஷத்துக்கு எவ்வளவு ஆச்சு? நூறு ஆத்துமாக்கள். அப்படி ஒரு சபையில ஒரு வருஷத்துக்கு பத்து நபர்களை அனுப்பும் போது பல ஆயிரம் மக்கள் ரட்சிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அவர்களுடைய தர் அவர்களை உருவாக்க வேண்டும். ஆண்டவர் அதுதான் சொன்னார், அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம், அறுப்புக்கு வேலையாட்கள் அனுப்பும்படி எஜமானனை வேண்டிக் கொள்ளுங்கள். இன்னைக்கு அப்படி இல்லை, மாறி போச்சு. அந்த சபையில இருக்கிற ஆத்மாவை கூட்டிட்டு வா, நம்ம சபையில அற்புதம் நடக்குதுன்னு சொல்லு, நம்முடைய சபையில மிராக்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி மற்ற சபைகளுடைய ஆத்மாக்களை திருடுவதும் இப்படிதான் இன்றைக்கு கடைசி நாட்கள்ல ஊழியம் நடந்து கொண்டு இருக்கிறது.
ஊழி என்பது ஊதியத்துக்காக அல்ல, ஊழி என்பது தேவனுக்காக. அவருடைய ராஜ்யம் கட்டப்படுவது. நம்முடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு ஊழியத்தை நமக்கு கொடுக்கவில்லை. தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு தான் நம்மை அழைத்திருக்கிறார். நம்முடைய குடும்பத்தை கட்டுவதற்கு தேவன் அழைக்கவில்லை. அவருடைய குடும்பத்தை, அவருடைய பிள்ளைகளை அவர் பக்கமாய் திருப்பும்படிக்கு நம்மளை அழைத்திருக்கிறார். அவருடைய ராஜ்யம் பரலோகத்திலிருந்து கொண்டு வந்து இந்த பூமியில ஸ்தாபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பூமி மிகுந்த சமாதானத்தோடு இருக்கும். இனி வரப்போற நாட்கள்ல எந்த ராஜா வந்தாலும் இனி இந்த பூமிக்கு விடுதலையே கிடையாது. தேவதூதனே இந்த பூமியை இந்தியாவை ஆட்சி செய்தாலும் இந்த பூமியிலிருந்து இந்தியாவிலிருந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் போக்க முடியாது. இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் எல்லா துக்கத்துக்கும் எல்லா கஷ்டத்துக்கும் முடிவு. அவருடைய ராஜ்யம் வரும் பொழுதுதான் பூமி சமாதானமா இருக்கும், ஜனங்கள் சமாதானமா இருப்பார்கள். மனுஷனுடைய ராஜ்யத்துல சமாதானத்தை தேட வேண்டாம். மனுஷனுடைய ராஜ்யத்துல நீதியை தேட வேண்டாம். மனு மனுஷனுடைய ராஜ்யம் எல்லாம் அழிவுக்குரியது. நீதி கிடையாது, உண்மை கிடையாது, சத்தியம் கிடையாது, அநீதி தான். மனுஷனுடைய ராஜ்யம் மொத்தம் அநீதியில நிறைந்திருக்கிறது. ரோமர் பதி பதிமூணுல பாருங்க, அநீதி செய்கிறவர்களுக்கு நியாயம் செய்யும்படிக்கு அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களா இருக்கிறாங்க. இது அநீதி நிறைந்த உலகம். இன்னும் நமக்கு மீட்பு வரல, இந்த உலகத்திலிருந்து மீட்பு வரல. நமக்கு பாவத்திலிருந்து மீட்பு வந்தாச்சு, இப்ப லைசன்ஸ் கொடுக்கப்பட்டு விட்டாச்சு எங்க பரலோகத்துக்கு செல்வதற்கு. ஆனா இன்னும் நாம் போகவில்லை. அங்கேதான் நம்முடைய கண்ணீரை யாவையும் துடைப்பார். இங்க இந்த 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 சொல்லுவாங்கல்ல, இங்க இனி கண்ணீரே இருக்காது, துக்கமே இருக்காது, வேதனையே இருக்காது, கவலையே இருக்காது, வியாதி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் நாலாவது வசனம். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கம் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தம் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போய் ஒளிந்து போயின என்று விளம்பினது. அதற்கு மேல் வசனத்தை நான் படிக்கிறேன். மூன்றாவது, மேலும் பரலோகத்தில் இருந்து உண்டான ஒரு பெரிய சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களோடு மனுஷர்களிடத்துல தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்தில் அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். அவருடைய கண்ணீரை யாவையும் கண்ணீரை யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போனது என்று விளம்பினது. அப்ப இது எந்த ராஜ்யத்தை குறிக்கிறது? தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யத்துல தான் மரணம் இருக்காது, கண்ணீர் இருக்காது, துன்பம் இருக்காது, வேதனை இருக்காது, வியாதி இருக்காது, தரித்திரம் இருக்காது, வறுமை இருக்காது, குறை இருக்காது, எரிச்சல் இருக்காது, கசப்பு இருக்காது. அந்த ராஜ்யம் தான் இங்க வெளிப்படுத்தல் விசேஷத்துல யோவான் ஐயா சொல்கிறார். அது இப்போதைக்கு அல்ல, இது வரப்போற ராஜ்யத்துக்காக. நிறைய பேர் இது தவறாக புரிந்து இன்றைக்கு இது தவறாக பிரசங்கம் நடக்கிறது. இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் எல்லாமே வரப்போகிற ராஜ்யத்தை குறித்து தான் பேசுகிறத தப்ப இது இப்போதுக்கல்ல, இயேசுவின் ராஜ்யத்தை குறித்து தான் இங்க பேசுகிறது. அவருடைய ராஜ்யம் இந்த பூமியில வரும் பொழுதுதான் சமாதானம் உண்டாகும்.
மனுஷனுடைய ராஜ்யத்துல சமாதானமே இருக்காது, நீதி இருக்காது, அநீதி தான் இருக்கும். எந்த ராஜா வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மனிதன் வந்து ஆட்சி செய்தாலும் சரி, அவன் இந்த உலகத்திலேயே பெரிய விஞ்ஞானியா இருந்து வந்து ஆட்சி செய்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. யாருடைய கண்ணீரை துடைக்க முடியாது, எந்த மனிதனுடைய கஷ்டத்தை போக்க முடியாது. ஏனென்றால் மனிதனுடைய ராஜ்யத்துல நீதி இல்லை. எவ்வளவு பெரிய நீதிமானா இருந்து ராஜ்யம் செஞ்சாலும் கீழே இருக்கிறவங்க ஒழுங்கா இருக்கணும். அப்பதான் எந்த ஊழியமாகட்டும் எந்த அரசாங்கமாகட்டும் நன்றாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவனுடைய பன்னெண்டு அப்போஸ்தலர்களுக்குள்ள ஒருவன் திருடனா இருந்தான் பாருங்க. இயேசு கிறிஸ்துவ கூடவே இருந்த ஒருத்தன். அப்படிதான் இந்த உலக ராஜ்யம். இந்த உலக ராஜ்யத்துல நீதி எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இது அநீதி நிறைந்த உலகம். நம்ம நீதி தேட முடியாது, நீதி கிடையாது. ஆகினால் நம்முடைய நீதி ஒருவரே, இயேசு கிறிஸ்து. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் நான் சொல்கிறேன் பாருங்க. அவரே தேவனால எனக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தரும் மீட்புமாய் இருக்கிறார். பாருங்க, அவரே எனக்கு தேவனால ஞானமும் நீதியும். அவர் தான் நமக்கு நீதி, அவர் தான் நமக்கு ஞானம், அவர் தான் நமக்கு பரிசுத்தர், அவர் தான் நமக்கு மீட்பர். யார் அவர்? இயேசு கிறிஸ்து. ஒரு வசனத்தை நான் படிக்கிறேன். நீ நிறைய ஊழியர்கள் வந்து இங்கும் அங்கு ஓடி பணத்துக்காக ஏதோ ஒரு கொஞ்சம் காணிக்கை கொடுக்குறாங்களே, ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய், அந்த காணிக்காக நீங்க போறீங்க அல்லவா? ஒரு வசனத்தை நான் தரேன், இதை பாருங்க, நீங்களே பாருங்க, உங்களுக்கு உங்களுக்கு புரியும். ஏன்னா சத்தியத்தை நீங்க தெரிஞ்சவங்க, தெரியாத ஒன்றும் கிடையாது. நான் உங்களில் சிறியவன் தான். நீங்க ஐம்பது வருஷம் ஊழியம் செய்யலாம், உங்களுடைய அனுபவம் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. உங்களுக்கு போதிக்கத்தக்க நான் ஒரு பெரிய நீதிமான் அல்ல. பவுல் சொன்னது போல அப்போஸ்தலர்கள் எல்லோரிலும் நான் சிறியவன் தான். ஆனா அந்த சிறியவன் தான், அந்த சிறிய அப்போஸ்தலர் தான் பதி எல்லா நிருபங்களையும் எழுதினார். பதிமூணு நிருபங்கள் எழுதியிருக்கார். அவர் தான் இங்க சொல்றாரு, எபேசியருக்கு எழுதின நிருபத்தில், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று. பாருங்க என்ன சொல்றாருங்க, தம்மை நீங்கள் அறிந்து கொள்வது, தேவனை அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னாதென்று பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னாதென்று தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும்படிக்கு தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னாதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
பவுல் எவ்வளவு ஒரு அழகாக வர்ணிக்கிறார் பாருங்க. இதை படிக்க படிக்க உள்ளத்துல மிக ஒரு சந்தோஷம் உண்டாகுது. இந்த சத்தியத்தை நிறைய கற்றுக் கொடுப்பதில்லை. நீங்க மாசம் மாசம் வாங்க, நாங்க உங்களுக்கு கொஞ்சம் காணிக்க தரோம், எங்களை கீழே இருங்க, நாங்க சொல்றதை செய்யுங்க, இதை தான் சொல்லி தருவாங்க. உங்களை அடிமைப்படுத்துவாங்க. ஊழியருக்கு தரிசியாக சொல்றேன், ஒரு போதகர், ஒரு மேய்ப்பர் எந்த ஊழியருக்கும் அடிமையா இருக்கவே கூடாது. அது எப்பேற்பட்ட தீர்க்கதரிசியா இருக்கட்டும், அப்போஸ்தலர்களா இருக்கட்டும், நீங்கள் யாருக்கு அடிமை ஆகவே கூடாது. பவுல் சொல்றார், மனுஷர்களுக்கு அடிமை ஆகாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. அவரே சொல்கிறார், மனுஷர்களுக்கு அடிமை ஆகாதீங்க. ஆயிரம் ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் அவங்க லட்ச ரூபாய் கொடுத்தா கூட நீங்க அடிமை ஆகக்கூடாது. எந்த விசுவாசிக்கும் அடிமை ஆகக்கூடாது. நீங்கள் ஒருவேளை அடிமை ஆகிவிட்டால் உங்கள் அபிஷேகத்தை அவளுக்கு முன்பாக நீங்கள் விற்று விட்டீர்கள் பணத்திற்காக. விலையில்லாத விலை, அதுக்கு மதிப்பு கிடையாது அபிஷேகத்திற்கு. கடந்த நாட்கள்ல ஒரு சகோதரன் என்னை விட்டு போய்விட்டான். அவனுக்கு முன்கூட்டியே நான் சொல்லியிருக்கேன், நீ அனுப்புற தசம காணிக்கை குறித்து நீ கொடுக்குறன்னு சொல்லி உனக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், உதவி தூக்கி உன்னை தலைமையில வச்சு நான் கொண்டாட மாட்டேன். நீ கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, நான் பேசுவது பேசுவேன். நீதி தான் நமக்கு தேவை, அநீதி நமக்கு தேவையில்லை. நீ செய்யற தப்புக்கெல்லாம் ஆமான் சாமின்னு நான் வந்து கும்பிடு போடுகிற ஊழியக்காரன் தீர்க்கதரிசி கிடையாது. தப்புன்னா தப்பு தான், நீ இருக்க வேண்டிய இடத்துல இரு. அந்த வார்த்தை சொன்னோன்னே அந்த சகோதரன் போய்விட்டான். பரவாயில்ல, போனாலும் பரவாயில்ல, ஒரு ஒரு ஒருத்தன் போனான், ஆனா எனக்கு பத்து பேர் கொடுக்குறவங்களை ஆண்டவர் வச்சுட்டார். அவன் கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தசம காணிக்க. இப்ப அதை காட்டிலும் பத்து மடங்கா சேர்த்து ஒரே நபரை எனக்கு கொடுக்கும்படி செய்து விட்டார் ஆண்டவர். ஏன்? நான் மனுஷனை நம்பி ஊழியத்துக்கு வரல. எந்த தீர்க்கதரிசியை நம்பியோ, எந்த ஊழியரை நம்பியோ, எந்த ஸ்தாபனத்தை நம்பியோ நான் ஊழியத்துக்கு வரல. என்னை உருவாக்கி, என்னை உண்டாக்கி, தாயின் கருவில் என்னை தெரிந்து கொண்டு பரிசுத்தப்படுத்தி தீர்க்கதரிசி என்ற ஒரு அபிஷேகத்தை என் மேல வைத்திருக்கிற தேவன் நம்பி வந்திருக்கிறேன், கர்த்தரை நம்பி வந்திருக்கிறேன். ஆகையினால் தான் படிப்பறிவில்லாத என்ன இன்றைக்கு இந்தியா முழுவதிலும் ஒரு வல்லமையுள்ள ஊழியத்தை செய்ய வைத்திருக்கிறார். கடந்த பதினஞ்சு வருடங்களுக்கு முன்பாக ஆவிக்குரிய ஒரு தகப்பன் ஜவஹர் சாமுவேல் ஐயா அவர்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், நீ ஒரு நாள் வல்லமை கொண்ட தீர்க்கதரிசியா எழும்புவாய் என்று. அதை நான் நிகாரித்தேன், அவர் அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது இப்பொழுதுதான் தெரிகிறது. அவர் மூலமா பேசின வார்த்தை இப்போது நிறைவேறி கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. நாம் கர்த்தரை பார்க்கணுங்க, மனுஷனை பார்க்கவே கூடாது. மனுஷன் என்ன செய்வான் தெரியுங்களா? ம் நீங்க அவனுக்கு எல்லாம் ஆமாசாமி ஆமாசாமின்னு போட்டீங்கன்னா அவன் ஓகே உங்களுக்கு ஆதரிப்பான். கொஞ்சம் அவங்க செய்யற தப்பை நீங்க சுட்டி காட்டிட்டா உடனே உங்களை அவாய்ட் பண்ணுவான். மற்றவங்க கிட்ட பத்து பேர்கிட்ட உங்களை தவறாக பேச வைப்பான், பேசுவாங்க, சொல்லுவாங்க. ம் அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க தெரியுமா? உடனே உங்களுக்கு போதிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
அன்பான போதகர்களே, மேய்ப்பர்களே, ஊழியர்களே, தீர்க்கதரிசிகளே, அப்போஸ்தலர்களே, உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன். எந்த மனுஷனுக்கும் பணத்துக்காக நீங்க அடிமையாகாதீங்க. ஆயிரம் ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கும் நீங்க உங்களுடைய அபிஷேகத்தை இழந்துட வேண்டாம், அடிமையாயிட விடாதீங்க. அவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆமா சாமின்னு போட வேண்டாம். ஏன்னா உங்க மேல வச்சிருக்கிற அபிஷேகம் மதிப்பே கிடையாது. அதற்கு அதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்த அபிஷேகம் உங்களை கட்டி எழுப்பும் பாருங்க. மதிப்புக்குரிய எசேக்கியேல் பிரான்சிஸ் ஐயா அவர்கள், அவர்களை பாருங்க. அவரு இன்றைக்கு நினைத்தால் போதும், ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவருக்கு பல நபர்கள் ஒரு எத்தனையோ கார்கள் வாங்கி கொடுக்க ஆயத்தமா இருக்காங்க. ஆனா அவர் எல்லாத்தையும் வெறுத்துட்டார். வெறுத்து கர்த்தருக்காக தன்னை அர்ப்பணிச்சு ஊழியம் செய்கிறார். அவரை தேடி வராங்க பாருங்க ஆயிரக்கணக்கான மக்கள். இந்தியா முழுவதிலும் இப்போது அவருடைய ஊழியம் பேர் பெற்று விட்டது. காரணம் என்ன? அவர் மனிதனை நம்பி ஊழியத்துக்கு வரல எசேக்கியேல் அண்ணா, அவர் கர்த்தரை நம்பி ஊழியத்துக்கு வந்திருக்கிறார். எந்த ஸ்தாபனத்தை நம்பி எசேக்கியேல் அண்ணா ஊழியத்துக்கு வரல, அவர் கர்த்தரை நம்பி ஊழியத்துக்கு வந்தார். ஆயினால் கர்த்தர் இன்றைக்கு அவரை வாலாக்காமல் தலையாக வைத்திருக்கிறார், கீழாக்காமல் மேலாக வைத்திருக்கிறார். இன்றைக்கு அந்த ஊழியத்தை நான் நேசிக்கிறேன். பல நபர்களையும் நான் அனுப்புகிறேன், அது வேற. ஹல்லேலூயா. ஊழியம் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடையும், அதுதான் உண்மையான ஊழியம். நாளுக்கு நாள் அது குறைந்து கொண்டு போகிற ஊழியம் ஊழியம் கிடையாது, அது வேற, நான் சொல்ல விரும்பல. ஹல்லேலூயா. God bless you. உங்களை யாவரையும் கர்த்தர் ஆசீர்வாதித்து இந்த செய்தியின் மூலமாக உங்கள் மனதை மாற்றுவாராக.